மனதிற்கு மிகவும் கவலையான ஒரு விஷயம். இன்று ஒரே ஒரு குருவி மட்டும், அதாவது தேன் சிட்டு ஒன்றே ஒன்று மட்டும் வந்துள்ளது. அதன் ஜோடியை காணவில்லை. காரணம் என்னவென்று தெரியவில்லை. அது மட்டும் வந்துள்ளது. இது ஒரு தேன் சிட்டு. இது ஒரு அழகிய தேன் சிட்டு. இதன் ஜோடியை காணவில்லை. அது என்னவானது என்று தெரியவில்லை. இது மட்டும் தனியாக வந்து உறங்கிக் கொண்டிருக்கிறது. அதன் ஜோடி எங்கு இருக்கிறது என்று தெரியவில்லை. ஆனால் இது மட்டும் இங்கு வந்துள்ளது. பார்ப்போம், நாளை பார்ப்போம் வருகிறதா என்று.